Hi friends, welcome back to KarthickaiTV. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நவசக்தி சுயம்பு துர்க்கை அம்மன் கோவில், குரோம்பேட், லக்ஷ்மிபுரம் குரோம்பேட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பிள்ளையாரை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே நாகர் சிலையும் இருக்குது, அவங்களையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டாவது வாரம் இங்கே திருவிழா நடக்குது. அதனால் நாங்கள் இங்கே பொங்கல் வைக்கலான்னு வந்திருக்கோம். இந்த அடுப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு விறகும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். போயிட்டு நல்லா அங்கே அடுப்பு பற்ற வச்சுட்டு பொங்கல் பானையை வச்சு அரிசி போட்டு வச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு நல்லா எரியுது. பொங்கல் பொங்கறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் நம்ம காலையில் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு அங்கேயே வீட்டிலே கழுவி எடுத்துகிட்டு போயிட்டேன். தேவையான வெல்லம், முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பொங்கல் வைக்கலான்ட்டு பூஜைக்கு தேவையான தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், கற்பூரம், பூ எல்லாமே வாங்கிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இது பாருங்க, பொங்கல் நல்லா பொங்கி வந்துடுச்சு. நல்லா வெந்து அதில் வெல்லம் போட்டேன். வெல்லம் போட்டு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாமியை தரிசனம் பண்ண போகிறோம் கோவில் உள்ள. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி அம்மன் சூப்பராக தரிசனம் கொடுக்குறாங்க நம்மளுக்காக. நீங்களும் சாமியோட அருளை பெறத்துக்கு வணங்கிக்குங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உள்ள மூலவர் அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணலாம். க்யூவில் போயிருந்தோம். போயிட்டு நம்ம இங்கே அவங்க வந்து சுயம்பாக வளர்ந்தவங்க, எங்கள் ஊரில் இருக்க எல்லை சாமி அவங்க சூப்பராக காட்சி கொடுக்குறாங்க இங்கே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்ட்டு. மூலவர் சன்னதி உள்ளே போகணும். இங்கே உற்சவர் இது மட்டும் வச்சுருந்தாங்க. உள்ளே தான் மூலவர் சன்னதி. பாருங்கள், நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க அம்மாவை, துர்க்கை அம்மாவை. பண்ணிவிட்டு ஆர்த்தி எடுத்துட்டோம். பொங்கல்லாம் வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி வெளியில் வந்துட்டோம். பாருங்கள், உற்சவர் நல்லா சாமியை அம்மாவை நல்லா வணங்கிக்குங்க. இவங்க தான் எங்கள் ஊரோட நவசக்தி சுயம்பு துர்க்கை அம்மன். அடுத்து நம்ம வெளியே வந்துட்டோம். வெளில வந்தவொடனே சூப்பராக இருக்குது பாருங்கள் சுவாமி. க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கோம் பாருங்கள். அம்மாவோட அருளை நீங்களும் பெறணும். வெளில வந்தவொடனே விநாயகர் தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு. வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்க விநாயகருக்கும் முருகருக்கும். அவங்களையும் நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட ஓம் நம சிவாய. ஈசனோட அருளையும் பெறணும். நந்தி பகவானும் இருக்காங்க. ஆடிப்புறன்றதால அந்த கோவிலில் வளையல் மாலை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வளையல் கொடுத்துருக்காங்க. எல்லோரும் வளையல் ஃபுல்லாக கோர்த்து மாலையாக வச்சுருக்காங்க அம்மாவுக்கு போடுறதுக்கு ஆடிப்புறன்றதால. அதை முடிச்சுட்டு நாங்கள் பொங்கல் எல்லாருக்கும் தொன்னவெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். பொங்கல் எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு இங்கே என்ட்ரன்ஸ்க்கு வந்து மறுபடியும் சாமியை நல்லா வணங்கிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வெளில வந்துட்டு இங்கே அம்பாளுக்கு முன்னாடி சிவனோட கோவில் கட்டுறதுக்கு திருப்பணி நடந்துகிட்ருக்குது. பாருங்கள், நடராஜ பெருமாள் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கும்பாபிஷேகம் நடக்க போகுது. பாருங்கள், எவ்வளோ உயரமான நடராஜ பெருமாள் இருக்காங்க. இந்த சைடு இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பைரவருக்கான சன்னதி வச்சுருக்காங்க, அழகாக கட்டியிருக்காங்க. இந்த சைடு வந்து சூரிய பகவானுக்கான தேர் செஞ்சுருக்காங்க. குதிரைலாம் வச்சு நல்லாயிருக்கு பாருங்கள். அம்சமாக பெயிண்ட்லாம் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். அப்படியே இங்கே வெளில வந்தவுடனே அன்னதானம் பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க. நாங்களும் அங்கே சாப்பிட்லான்ட்டு போயிருந்தோம். சாப்பிட்டுட்டு இங்கே எப்போவுமே வருஷம் வருஷம் அன்னதானம் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் திருவிழானா. அது இல்லாமல் டெய்லியுமே அன்னதானம் நடக்கும் இங்கே. அப்புறம் நாங்கள் கடை வீதிக்கு வந்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ வளையல், பொம்மை சாமான் எல்லாம் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நிறைய விளையாட்டு சாமான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு கடை வீதி. எங்கள் ஊர் திருவிழா ரொம்பவே களை கட்டிடுச்சு இன்றைக்கி. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஃபுல்லாக கடைங்க தான், நிறைய கடை இருந்துச்சு. வளையல், கிளிப்பு, இந்த பொட்டெல்லாம் விற்கிறது. இந்த குழந்தைங்களுக்காக விளையாடுறதுக்கு ராட்டினம்லாம் வந்துருந்தது அங்கே சின்ன பசங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Friends. Okay, bye, thank you. வாழ்க வளமுடன்.